ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்றே இப்பொழுதே இதை கேட்டுவிடு தங்கமே. நெஞ்சம் குளிரும் நல்ல செய்தி இன்று இரவுக்குள் உன்னை வந்தடைய போகின்றது. என்னுடைய திருமுகத்தை காணும் பொழுது உன்னுடைய அத்தனை வேண்டுதல்களையும் நான் நிறைவேற்றி தருவேன். என்னை எப்பொழுதும் நினைத்து கொண்டிருக்கும் உன்னை நான் என்றுமே கைவிட மாட்டேன். உன் வாழ்வில் ஏற்றங்கள் இரக்கங்கள் என அவை தந்த தாக்கங்கள் உனக்குள் இப்பொழுதும் இருக்கின்றன. அப்பா, இதை நீக்குங்கள் என எப்பொழுது என்னை சரணடைந்தாயோ அப்பொழுதிருந்தே உன் மன காயங்களை ஆற்றுவதற்காக நான் உனக்கு ஆறுதலாக பல நிகழ்வுகளை நிகழ்த்தியுள்ளேன். இன்னும் உனக்குள் மீதம் இருக்கும் தாக்கங்கள் அவ்வப்பொழுது வெளிப்படுகின்றன. அவை உன்னை சோர்வடைய செய்கின்றன. என்னை நம்பு தங்கமே, இது முழுமையாக மாறும். நீ நேர்மறை எண்ணங்களால் உன் வாழ்வை இப்பொழுது அழகாக செதுக்கிக் கொண்டிருக்கின்றாய். இதை பற்றி நீ மற்றவருக்கு எடுத்துரைத்தாலும் அது அவர்களுக்கு புரியாது. உனக்கான முழுமையான மாற்றம் விரைவில் உனக்கு கிடைக்கும். அப்பொழுது நீ உறுதியான தன்னம்பிக்கை உள்ள ஒரு மனிதனாய் வாழ்வாய். வாழ ஆரம்பித்து விடுவாய் உன் வாழ்க்கையை. என்னுடைய நாமத்தை எப்பொழுதும் உச்சரித்து கொண்டே இரும். என் துணையால் ஏற்றமே உன் வாழ்க்கையில் வரும். தினமும் நீ உணவு அருந்தும் முன் வாழ்க்கையில் எந்தவித முன்னேற்றமும் இல்லையப்பா என்று யோசிக்காதே. நீ மன உறுதியோடு போராடினால் ஆட்டத்தின் கடைசி நிமிடத்தில் கூட வெற்றி உன்வசமாகும் என்பதை உணர்ந்திருப்பாய். வாழ்வில் கடைசி வரை மன உறுதியை விடாமல் வாழ முயற்சி செய்வாய் தங்கமே. ஒவ்வொரு நாளும் எதிர்மறை எண்ணங்கள் அலைபோல் வந்து மோதினாலும் கரையில் அதை எதிர்க்க உன்னோடு நான் இருக்கின்றேன் என்பதை நினைவில் வைத்துக்கொள். உயர்ந்த இடத்தில் என்னை வழிபட நீ வரும் பொழுதெல்லாம் உன் எண்ணமும் குறிக்கோளும் உயர்வாக இருக்க வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். புதிய கிரக மாற்றம் நிகழ்ந்தாலும் உன் மனம் மாறாமல் உறுதியாக இருக்கும் வரை உன் வெற்றி உன்னுடையதே. நல்லதே நினைத்து கொண்டிரு, உனக்கு நிச்சயமாக நல்லது நடந்தே தீரும். இத்தனை முறை உன் ஆலயம் வந்தேனப்பா, இன்னும் ஏதும் மாற்றம் இல்லையே அப்பா என்று எண்ணாதே. உன் வினை தீரும் வரை உன்னை என் ஆலயம் வரவழைத்தேன். அனைத்து வினையும் விரைவில் தீரும். நீ எண்ணியது அனைத்தும் உன்னிடம் வந்து சேரும். மன மகிழ்ச்சியோடும் நெகிழ்ச்சியோடும் எப்பொழுது நான் உனக்கு ஒரு வாக்களிக்கின்றேன். நிச்சயம் உன்னுடைய இந்த கஷ்டமான வாழ்க்கை மாறி, துன்பமான வாழ்க்கை மாறி இன்பமான வாழ்க்கை ஆரம்பமாக போகின்றது. உன்னுடைய சங்கடங்கள், கவலைகள் என அனைத்தும் மாறப்போகின்றது. உன்னுடைய கனவுகள், ஆசைகள், விருப்பங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகின்றது.
இது நாள் வரை நீ எடுத்து வைத்த அனைத்து முயற்சியிலும் தோல்வியுற்றாய் என்று எண்ணிய நீ இனிமேல் நீ எடுத்து வைக்கும் அனைத்து முயற்சியிலும் மாபெரும் வெற்றி காண்பாய் என்பதை மறவாதே. இன்று என் ரூபத்தில் ஒருவரின் மூலமாக உனக்கு வந்து ஒரு நல்ல செய்தியை கூறுவார். அதுவரை சற்று பொறுமையுடன் காத்திரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.